Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் அற்புதமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதமான 2025 ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த ஜூலை மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம். காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் மிக முக்கியமான ஒரு நாளானது வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய 24ஆம் தேதி. ஆக்சுவலி ஜூலையுடைய 24ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஆக்சுவலி ஆடி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம். மொத்தம் 12 தமிழ் மாதங்கள் இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம்தான் ரொம்பவே சிறப்பான மாதம் என்று சொல்லப்படுது. சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துடைய ஸ்பெஷல் என்னன்னா, சூரியனிடமிருந்து அதிக கதிர்வீச்சுகளானது பூமிக்கு வரும். இந்த கதிர்வீச்சுகள் பூமியில் படும்போது இது விவசாயத்திற்கு அதிகமாக உதவியாக இருக்கும். அதனால் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி ஆடி மாதத்தில் உருவாயிருக்கு. ஆடி மாதத்தில் விவசாயிகள் விதை விதைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் தாட்சானிய புண்ணிய காலமானது ஸ்டார்ட் ஆகும். ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, சூரியனிடமிருந்து மிக அதிகமான பிராணவாயு வெளிவரும். அது வந்து ரொம்ப உதவியாக மந்திரங்களுக்கு இருக்கும். அதனால் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ மாதம் என்றும் அழைக்கப்படும். ஆடியில் காற்று அதிகமாக வீசுறதுனால கூழ் போன்றவற்றை சாப்பிட்றது, வேப்பிலை பயன்படுத்துறது அதிகமாக பண்டைய காலத்திலிருந்தே இருந்தது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறந்த அமாவாசை. ஒரு வருடத்தில் 3 அமாவாசையை மட்டும் தவற விடக்கூடாது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு அமாவாசை தான் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை ஆடி 8ஆம் நாள் அன்னைக்கு வர இருக்கு. இந்த ஆடி அமாவாசையுடைய முழு மகத்துவத்தையும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகம் வரக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் நம்மளுடைய தோஷம் நீங்கும். மற்ற அமாவாசையை விட ஆடி அமாவாசை ஏன் சிறப்புனா இதுலேயே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மற்ற அமாவாசையில் பித்ருக்கள் வந்து அவங்களுடைய லோகத்தில் இருப்பாங்க. ஆனால் ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகம் வந்து நம்மளோட இருப்பாங்க நம்ம முன்னோர்கள். அப்போ அவங்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்து தோஷத்தை நாம் போக்கிக்கணும். அதுதான் ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷலே. அதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை வந்து தெளிவாக பாருங்கள். அனைவரும் ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க.
சிறப்பு மிகுந்த ஆடி அமாவாசை நாளில் நம்மளோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி பூலோகத்துக்கு வருவதாக சொல்லப்படுது. எனவே நம்மளுடைய முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் அளிக்கணும். அதன் அளிப்பதன் மூலிமா தோஷங்கள் நீங்கும். இதுதான் நம்பிக்கையாக சொல்லப்படுது. வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்கள் அமாவாசையில் வந்து நம்ம கூடவே இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்கள கண்டிப்பாக நாம் வந்து வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. 3 அமாவாசைகள் அடுத்தடுத்து வருவது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. உத்தராயண காலமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தாட்சாயணிய காலமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அப்புறம் புரட்டாசியில் மகாலயபட்சம் என்று சொல்லப்படக்கூடிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த 3 அமாவாசைகள் தான் வருடத்திலே மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசைகள் என்று சொல்லப்படுது. இதில் ஆடி அமாவாசையில் வந்து பித்ருக்கள் அவங்க லோகத்திலேருந்து கிளம்பி வந்துடுவாங்க. புரட்டாசி அமாவாசையில் நம்ம கூடவே இருப்பாங்க. தை அமாவாசையில் நம்மளை விட்டுட்டு அவங்களுடைய லோகத்துக்கு போவாங்க. அதனால் இந்த 3 அமாவாசை முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. இப்போ ஆடி அமாவாசையானது வரப்போகுது. ஆடி முதல் மார்கழி வரை உள்ள காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மளை பார்ப்பதற்காக இந்த உலகத்திலேயே இருப்பாங்க. அவர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படக்கூடிய நாள் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிப்பதை போலவோ, அவர்களை பூமிக்கு வரும்போது அழைப்பு விடுப்பது போலவோ ஆடி அமாவாசையில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் எந்த ஒரு சாபமும் இருக்கக்கூடாது. அதுலேயும் முன்னோர் சாபம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இருக்கிறதுலே மெயினான சாபம் முன்னோர் சாபம்தான். முன்னோர்களை நாம் கரெக்டாக வழிபாடு செய்தோன்னா அவங்களால நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இன்ஃபேக்ட் நம்மளுக்கு ஏதாவது கிரகங்களால் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருந்தால் கூட அவங்க வந்து நம்ம குலதெய்வத்திட்ட சொல்லி உடனே அதை தடுப்பாங்க. அந்த அளவுக்கு முன்னோர்கள் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே முன்னோர்களை நாம் கண்டுக்காமல் அமாவாசையெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டே போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கோபம் வந்துடும். உன் குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்த நான் வந்து எதுவுமே வந்து உனக்கு பண்ணுறது இல்லையா, என்னையா நீ கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கோபம் வந்துடும். அறிவியல் ரீதியாக இது கேட்கும் போது உங்களுக்கு இது ஒரு இதாக இருக்கும். ஆனால் உண்மையாலுமே அறிவியல் ரீதியாக இது ஒரு எச்சரிக்கையான விஷயமாக சொல்லப்படுது. ஸோ அமாவாசையில் தர்ப்பணங்கிறது முறையாக கொடுக்க வேண்டும். அதுவும் அவங்க நம்ம கூடவே இருக்கும்போது கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்க நம்ம கூட எப்படி வேணாலும் இருப்பாங்க. ஒரு பட்டாம்பூச்சியாக, ஒரு காகமாக, ஒரு மாடா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்து முறையாக வழிபாடு செய்யணும். ஆடி அமாவாசை நாளில் உங்களுடைய சொந்த வீடான கடக ராசியில் தாய்க்காரகன் சந்திரன் தந்தைக்காரகன் சூரியனோடு இணைகிறாரு.
அதாவது கிரக ரீதியாக சொல்கிறேன். உங்களுடைய சொந்த வீடான கடகராசியில் தாய்க்காரகன் சந்திரன், தந்தைக்காரகன் சூரியனோடு இணைகிறாரு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளே அமாவாசை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சந்திரன் தேய்பிறை நிலையில இருந்து விடுபட்டு வளர்பிறை நிலைக்கு செல்லக்கூடிய நாள். அமாவாசை தினத்தில் முன்னோர்களையும், அதாவது அமாவாசை தினத்தில் முன்னோர்களாக இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை யார் வழிபடுகிறீர்களோ அவர்களுடைய பிள்ளைகளுக்கு தலைமுறைக்கு முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கும். அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் நம்மளுடைய பித்ருக்களுக்கு அதிக மகிழ்ச்சி தரும். அதற்காக தான் அமாவாசை தினம் பித்ரு தர்ப்பணத்துக்கு உரிய நாளாக ஆதி காலத்திலிருந்து இப்போ வரையும் குறிப்பிடப்படுது. ஸோ இந்த ஆண்டு ஆடி மாதம் கிருஷ்ணபட்ச அமாவாசை திதி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜூலை 24 கரெக்டாக வியாழக்கிழமை காலையில் ஒரு 3:07 மணிக்கெல்லாம் தொடங்குது. அடுத்த நாள் ஜூலை 25 கரெக்டாக வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 1:07 மணி வரையும் இருக்குது. சூரிய உதயத்தின் அடிப்படையில் தான் நாம் அமாவாசை திதியை கணக்கில் வைக்கணும். அப்போ ஜூலை 24ஆம் தேதி கரெக்டாக வியாழக்கிழமையே ஆடி மாத அமாவாசை என்று கணக்கிடப்படுது. ஸோ அமாவாசை காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரை புனித நீர்நிலைகளில் நீராடி அன்றைய நாள் தர்ப்பணம் செய்யலாம். ஆடி அமாவாசை நாளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அன்னதானம் செய்வது புண்ணியத்தை தரும். இந்த நாளில் இது ரெண்டையும் செய்ய முடியல அப்படின்னா வில்வ மரம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா அதை வணங்கி அதுக்கு தண்ணீர் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டால் முன்னோர்களுக்கும் தெய்வங்களுக்கும் மகிழ்ச்சி அடைவார்கள். அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்க செய்யும். ஒருவேளை நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க வில்வ மரத்தை வந்து இருந்ததுன்னா அங்கு வந்து தீபமேற்றி தண்ணீர் ஊற்றி வணங்குங்க. அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தர்ப்பணம் கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கரெக்டாக ஜூலையுடைய 24ஆம் தேதி அன்னைக்கு எல்லா புனித நீராடக்கூடிய இடங்கள்லையும் கூட்டம் அலை மோதும். ஸோ முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை அன்று மதியம் படையில் இடணும். அதில் மெயினாக வந்து கருப்பு எள்ளில் ஏதாவது வைத்து வழிபாடு செய்யணும். கருப்பு எள்ளில் செய்த சாதம், கருப்பு எள்ளில் செய்த உருண்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைத்து வழிபாடு செய்யணும். பித்ருலோகத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு உள்ளதால் முன்னோர்கள் அமாவாசை அன்று தர்ப்பணம் வழங்குவது வந்து அவங்களுக்கு நீரை பெருகுவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் வந்து கருப்பை எள்ளை வந்து பயன்படுத்த சொல்கிறேன். இதனால் முன்னோர்களுடைய ஆசையும் கிடைக்கும், பித்ரு தோஷமும் வந்து நீங்கும். முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடியதான இந்த தர்ப்பண காரியங்களை நாம் சிரத்தையோடு இந்த நாளில் செய்தால் நமக்கு அனைத்து வளங்களும் வந்து கிடைக்கும். இன்ஃபேக்ட் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். ஸோ அமாவாசை தினத்தில் நம்மளுடைய வீட்டினை சுத்தம் செய்து வீடுகளில் விளக்கேற்றி நம்மளை காண வரக்கூடிய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து வரவேறுங்க. அதன் மூலம் அவர்கள் மனமகிழ்ச்சி ஆசையை வந்து வழங்குவாங்க.
நீங்கள் அந்த மாதிரி தர்ப்பணம் பண்ண முடியல அப்படின்னா வில்வ மரத்தில் நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம் செய்யுங்க. ஆனால் இந்த நாளை மட்டும் தவற விட்டுறக்கூடாது. இதுதான் ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷல். ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷலை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஆடி அமாவாசை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண இந்த தாள்களை தெளிவாக வந்து பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. இந்த அமாவாசை பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆடி அமாவாசையை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இனி நிறைய ஆடி அமாவாசையை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். என்ன சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாது, என்ன நிறம் ஆடை போடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். அதை எல்லாமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் போகக்கூடிய வீடியோவோடு நான் புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.